அன்புக்குரியவர்களே, வணக்கம். ஒன்றை இழந்தால் தான் மற்றொன்றை பெற முடியும். எதை பெறுவதற்காக எதை இழக்கப் போகின்றோம்? நிலத்தில் புதைந்திருந்த புதையலை கண்டு தனக்குள்ள யாவற்றையும் விற்றுவிட்டு அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கிறார். இன்னொருவர் முத்தை கண்டுபிடித்து தனக்குள்ள யாவற்றையும் விற்றுவிட்டு முத்தை வாங்கிக் கொள்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த புதையலையும் முத்தையும் விண்ணரசிற்கு ஒப்பிட்டு கூறுகிறார். நாம் கடவுளை, கடவுளுடைய அரசை பெற்றுக் கொள்வதற்காக எதை இழக்க தயாராக இருக்கின்றோம்? அன்பை உருவான கடவுளை கண்டுகொள்ள வெறுப்பை இழக்க தயாராக இருக்கின்றேனா? பிறருடைய பாவங்களை மன்னித்தால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்னாரே, பிறரை மன்னிக்க தயாராக இருக்கின்றேனா? இருப்பதை பகிர்ந்து வாழ்வதே உண்மையான நோன்பு என்று சொன்னாரே, நம்மிடம் இருப்பதை இல்லாதவர்களிடம், தேவையில் உள்ளவர்களுக்கு பகிர்ந்து வாழ்வதற்கு தயாராக இருக்கின்றேனா? இதயத்தில் மறைந்துள்ள இந்த புதையல்களை தோண்டுவோம், முத்துக்களாய் மலர்வோம். ஆமென்.